நேயர்களுக்கு வணக்கம். மந்திரங்கள்ல பொதுவாக நல்லது செய்யக்கூடிய மந்திரங்களும் இருக்கு, தீமைகள் செய்யக்கூடிய மந்திரங்களும் இருக்கு. அது பிரயோகிக்கிறவங்களோட அந்த எண்ணங்களை பொறுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மந்திரங்களுக்கு அந்த ஆற்றல் எப்படி வருது அப்படின்னா, அந்த மந்திரத்தை யார் சொன்னாங்களோ அவங்களுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த மந்திரங்களுக்கு அந்த ஆற்றல் வந்து வருது. இதை வந்து நிறைமொழி மாந்தர்தம் பெருமை மறைமொழி காட்டிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மந்திரத்தை உபயோகப்படுத்துறப்போ சில காரியங்கள் நடக்குதுன்னா அந்த ஆற்றல் வந்து அதை சொன்னவங்க வந்து அந்த மந்திரத்துக்கு அந்த ஆற்றலை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 6ஆம் நூற்றாண்டுல மதுரையில ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது மதுரை அந்த காலத்துல பிற்காலத்துல வந்து நின்றசீர் நெடுமாற நாயனார் என்ற பேர்ல அழைக்கப்பட்டிருந்த அந்த பாண்டிய மன்னன் வந்து அப்போ கூன் பாண்டியனா இருக்கிறார். அவருக்கு வந்து கூன் விழுந்திருக்கு. அவர் கூன் பாண்டியனாக இருந்து ஆட்சி செய்த காலம். அந்த காலத்துல மதுரையில சமண சமயத்தோட தாக்கம் தான் அதிகமா இருந்தது. அதாவது மன்னரையே வந்து சமண சமயத்தின் கீழே தான் அந்த துறவிகள் வந்து வச்சிருந்தாங்க. அப்போ அந்த துறவிகளுடைய கட்டளைப்படி தான் மன்னரும் ஆட்சி செய்யக்கூடிய காலம் இருந்தது. அப்போ சைவமும் தமிழும் தலைத்து ஓங்கிய அந்த மதுரையில சமண சமயம் பெருகிட்டு இருந்ததை பார்த்து தான் அந்த கூன்பாண்டியனுடைய மனைவி மங்கையர்க்கரசி நாயனார் வந்து வேதாரண்யத்திலிருந்து திருஞான சம்பந்தரை அழைச்சிட்டு வந்து மதுரையில சைவ சமயத்தை தழைத்தோங்க செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டிட்டு வந்ததை பெரிய புராணம் நமக்கெல்லாம் சொல்லுது. இப்போ இவர் வந்து இந்த செய்தியை, மதுரையில நடக்கக்கூடிய இந்த அட்டூழியங்களை செய்தியை வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தருக்கு தன்னுடைய அமைச்சர் குலச்சிறை நாயனார் மூலமாக அங்க தெரியப்படுத்தவும் திருஞான சம்பந்தர் அங்கிருந்து புறப்பட்டு வர்றார். அப்போ இங்க இருந்த மதுரையில இருந்த சமணர்களுக்கு வந்து சில அறிகுறிகள் காட்டுது. திருஞான சம்பந்தர் மதுரையை நோக்கி வரக்கூடிய அந்த சமயத்துல இவர்களுக்கு சில கெட்ட அறிகுறிகள் காட்டுது. அப்ப நடக்கிறது எதுவுமே நல்லதில்லை, ஏதோ நமக்கு கெட்டது நடக்க போகுதுங்கிறத அவங்க முன்கூட்டியே யூகிச்சிடுறாங்க. அப்போ திருஞான சம்பந்தரை வந்து அழிக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, மந்திரத்தை பிரயோகம் பண்றாங்க. அவரை வந்து தீயினால அழிக்கிறதுக்கு மந்திரத்தை பிரயோகம் பண்றாங்க. அந்த மந்திரம் எடுபடலை. திருஞான சம்பந்தருக்கு முன்னாடி அந்த மந்திரம் எடுபடலை. அப்போ என்ன பண்றாங்க, அந்த மதுரைக்கு வர்ற வழியில திருஞான சம்பந்தர் தங்கி இருந்திருக்கக்கூடிய அந்த மடத்துக்கு தீ வைக்கிறாங்க. அந்த மடம் வந்து ஒரு பக்கம் எரியுது. அந்த மடத்துக்கு தீ வச்சு அதை வந்து அழிக்க முற்படுறாங்க. மடம் எரியுது. அப்போ இந்த செய்தி வந்து திருஞான சம்பந்தருக்கு சொல்லப்படுது. அப்போ அவர் ஒரு தேவாரம் பாடுறார். அதாவது சோதனைகள் நம்ம நோக்கி வர்றப்போ அதை திருப்பி, அது யார் நமக்கு அந்த சோதனையை கொடுத்தாங்களோ அவங்களுக்கே அந்த சோதனையை திருப்பி அனுப்பணும்னா எத்தனை பெரிய ஆற்றல் வேணும். அதை வந்து திருஞான சம்பந்த பெருமான் செய்து காமித்தார். சமணர்கள் வந்து இவருடைய மடத்துக்கு தீ வைத்தாங்க. அந்த தீயை தன்னுடைய பதிகத்தின் மூலமாக திரும்பி போய் அதாவது இந்த மடத்துக்கு தீ வைக்கிறதுக்கு இந்த சமணர்கள் வந்து முன்கூட்டியே வந்து பாண்டிய மன்னன்ட்ட அனுமதி வாங்கியிருக்காங்க. அப்போ பாண்டிய மன்னனோட ஒப்புதலின் பேரில் தான் திருஞான சம்பந்த பெருமான் தங்கியிருந்த மடத்துக்கு தீ வைக்கப்படுது இல்லையா? அப்போ யார் இதை வந்து ஏவுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்களோ அவங்க இது தவறுன்னு உணரணும், கூன்பாண்டியன் வந்து இது தவறுன்னு உணரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தன்னுடைய மடத்துக்கு வைக்கப்பட்ட தீயை வந்து திருஞான சம்பந்த பெருமான் ஒரு பதிகம் பாடி திருப்பி அனுப்புறார். செய்யனே திருஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகுக அப்படின்னு சொல்லி ஒரு பதிகம் பாடுவார். இந்த பதிகத்துல முழுக்க பாத்தீங்கன்னா அந்த பாண்டிய மன்னனுக்கு போய் இந்த நெருப்பு அங்க போய் அவனை போய் தாக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா திருஞான சம்பந்த பெருமானால அனுப்பி வைக்கப்படுகிற அந்த நெருப்பு அதனுடைய வேகம் எப்படி இருக்கும்னு நம்மளால யூகிக்கவே முடியாது. அது போற போக்குல அடிச்சுது அப்படின்னா அந்த கூன்பாண்டிய மன்னனுடைய உயிருக்கே ஆபத்து வரும். அத்தகைய ஆற்றல் மிக்க பதிகம் திருஞான சம்பந்த பெருமானுடைய அந்த வாக்கு. அப்போ கூன்பாண்டிய மன்னன் இறந்து போனா அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய 63 நாயன்மார்கள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய மங்கையர்க்கரசி நாயனார் வந்து அந்த தாலி பாக்கியத்தை இழக்கக்கூடிய ஒரு அபயம் வரும் அப்படிங்கிறனால அவருடைய தாலிக்கு திருமாங்கல்யத்துக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, கூன்பாண்டியனை இந்த நெருப்பு இந்த தீ போய் தாக்கட்டும், நான் வந்து அவனை சரி பண்றேன் அப்படின்னு சொல்லி பதிகந்தோறும் சொல்றாரு. பையவே சென்று பாண்டியருக்கு ஆகுக. அதாவது மதுரைக்கு அந்த பக்கம் தெற்கு பக்கம்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த வடக்கு பக்கம் தமிழகத்துல வடபகுதிகள்லாம் பாத்தீங்கன்னா மெதுவாக அப்படிங்கிறத வந்து மெதுவாகன்னு சொல்றதை வந்து மதுரைக்கு அந்த பக்கம் பைய அப்படிம்பாங்க, பைய போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப திருஞான சம்பந்தர் மதுரைக்கு அந்த பக்கம் போய் இந்த காரியத்தை பண்ண போறாருங்கிறப்ப அந்த வட்டார வழக்குல இந்த நெருப்பு கிட்ட சொல்றாரு. செய்யனே திருஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர். அந்த அமணர்கள் அனுப்பிய இந்த நெருப்பு பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகுக. மெதுவாக போய் அந்த கூன்பாண்டியன் கிட்ட இரு, நான் வந்து சரி பண்றேன் அப்படிங்கிற அர்த்தத்துல இந்த நெருப்பை வந்து திருப்பி அனுப்புறாரு. இந்த நெருப்பு தான் போய் கூன்பாண்டிய மன்னனை தாக்கி கொடுமையான வைத்த வலிக்கு ஆளாக்குது. அந்த வைத்த வலியோட அவர் துடிக்கும் போதுதான் திருஞான சம்பந்த பெருமான் மதுரைக்குள்ள வர்றாரு. அவர் வந்து அரண்மனைக்கு அழைத்து வரப்படுகிறார். இந்த கூன்பாண்டியன் மன்னனுடைய கொடுமையான வயிற்று வலி தாங்க முடியாத வேதனையை தரவும், எத்த தின்னா பித்தம் தெளியுங்கிற கதையா யாராவது ஒருத்தர் இதை சரி பண்ணுங்களேன் அப்படின்னு சொன்னப்பதான் சமணர்கள் ஒரு புறம் அவங்க வந்து அவங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் பிரயோகங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி அந்த வலியை தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. திருஞான சம்பந்தர் ஒரு புறம் தன்னுடைய தெய்வ தீந்தமிழ் தேவாரத்தினால கூன்பாண்டிய மன்னனுடைய அந்த நோயை சரிப்படுத்த பதிகம் பாடுறார். அப்படி பாடி நமக்கு கிடைத்ததுதான் மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு அப்படிங்கிற திருநீற்று பதிகம். உலக சமயங்கள்லேயே ஒரு சமயத்திற்கான அடையாளத்திற்கு ஒரு தேவாரம் ஒரு பாட்டு இருக்கு அப்படின்னா அது திருநீற்றுக்காக பாடப்பட்ட அந்த மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீர் அந்த பதிகம்தான்.
இந்த கூன்பாண்டியனுடைய இந்த நோயை தீர்க்கணும் அப்படிங்கிறப்பயே ரெண்டு பேருக்கும் போட்டி வருது. சமணர்களுக்கும் போட்டி வருது, திருஞான சம்பந்த பெருமானுக்கும் சமணர்களுக்கும் போட்டி வருது. அப்போ உடம்பின் எந்த பாகத்தை யார் சரி பண்றது அப்படிங்கிறப்போ திருஞான சம்பந்த பெருமான் முன்கூட்டியே மதியுகத்தோட கூன்பாண்டிய மன்னனுடைய இடது பாகத்தை நான் சரி பண்றேன் அப்படிங்கிறார். இதுல ஒரு அடிப்படை காரணம், ஒரு நுட்பமான ஒரு காரணம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு இந்த பக்கம்தான், இடது பக்கம்தான் வந்து ஹிருதயம் இருக்கிறதா சொல்றாங்க. அது வந்து உடம்போட தலைமைச் செயலகம் மாதிரி, அது வந்து செக்ரட்டரியேட் மாதிரின்னு சொல்லுவாங்க. இது போச்சுன்னா எல்லாமே போச்சு. ஸோ இவங்க வந்து சமணர்கள் வந்து ஏதாவது செய்ய போக உயிருக்கே ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பொறுப்பை தான் ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டு அந்த திருநீற்று பதிகம் பாடி திருநீரை இந்த பக்கம் பூசுறாரு. உடனே அவருக்கு இந்த பக்கத்தில் அந்த நோய் வந்து சரியாயிடுது. அதுக்கெல்லாம் சேர்த்து இந்த பக்கத்தில் நோயோட தாக்கம் அதிகமாகுது. அப்பந்தான் அவர் வந்து இறைவனை பற்றி புரிஞ்சுக்கிறாரு, தேவாரத்தை பற்றி புரிஞ்சுக்கிறாரு. அதற்கு பிறகுதான் திருஞான சம்பந்த பெருமானால திருநீர் வழங்கப்பட்டு அதை பூசி கூன் பாண்டியனாக இருந்த அந்த பாண்டிய மன்னன் கூன் நிமிரப் பெற்று நின்றசீர் நெடுமாறன் நாயனாராக மாறினார். அவரும் வந்து 63 நாயன்மார்கள். இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, பாண்டிய நாட்டை ஆண்ட அந்த கூன் பாண்டியன் பிற்காலத்துல வந்து நின்றசீர் நெடுமாறனா ஆகிறாரு. அவரும் ஒரு நாயன்மார். அவருடைய மனைவியார் மங்கையர்க்கரசி நாயனார், அவரும் ஒரு நாயன்மார். இவர்களிடத்துல மந்திரியாக இருந்த குலச்சிறை நாயனார், அவரும் ஒரு நாயன்மார். ஆக 3 நாயன்மார்கள் மதுரையில் ஆண்ட ஒரு பொற்கால ஆட்சின்னு சொல்லி அந்த காலத்தை நம்ம சொல்லலாம். இதுல இந்த பதிகத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னா, திருஞான சம்பந்தரை நோக்கி வந்த அந்த பகை, அந்த பகையை யார் ஏவுனாங்களோ அவங்கள நோக்கியே திருப்பி அனுப்புனார் இல்லையா? இதுதான் இப்ப தற்காலத்துல நம்ம வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கக்கூடிய பகை, சோதனை, வழக்கு, இதெல்லாம் வந்து அதாவது நியாயமாக நாம இருக்கும்போது நமக்கு வந்த சோதனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பதிகத்தை பாடும்போது அது வந்த வழியே போயிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்ப நம்ம நியாயமா செயல்பட்டிருக்கோம், நேர்மையா செயல்பட்டிருக்கோம், ஆனாலும் விதிவசத்தால நம்மளுக்கு சோதனை வருது அப்படின்னா அப்ப இந்த பதிகத்தை பாடும்போது அது பகையா இருக்கட்டும், எதிர்ப்பா இருக்கட்டும், வழக்கா இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கி நமக்கு அதுல இருந்து விடுதலை கிடைக்கும். இந்த பதிகம் வந்து மதுரையில் பாடப்பட்டது. இந்த பதிகத்தை பற்றிய அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சோதனைகள் இதெல்லாம், இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து நியாயமா இருந்திருக்கணும். அந்த வழக்குல நம்ம பக்கம் நியாயமா இருந்திருக்கணும். நாம ஒருத்தரை ஏமாத்தியோ ஏதோ ஒரு பொருளை அபகரிச்சுக்கிட்டோ வழக்குல சிக்கி அதுக்கு இந்த பதிகத்தை பாடினா எந்த பலனும் இருக்காது. நம்ம பக்கம் நியாயமா இருந்து நேர்மையா இருந்து நம்ம சோதனைகளை சந்திக்கும் போது, வழக்குகளை சந்திக்கும் போது, பகையை சந்திக்கும் போது இறைவனை நோக்கி சிந்திச்சு இந்த பதிகத்தை பாடும்போது நிச்சயம் அதுல இருந்து நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆக இந்த நமக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சோதனைகள்ல இருந்து மீளக்கூடிய ஒரு வகையை காட்டக்கூடிய இந்த பதிகத்தை நாள்தோறும் நம்ம பாராயணம் செய்வதன் மூலமா நம்மளுடைய எல்லா சோதனைகள்ல இருந்தும் நம்மளால வெற்றி பெற முடியும். இது மாதிரி பலன் தரக்கூடிய மற்றொரு பதிகத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.